ஹாய் ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நான் என்ன டிஷ் செய்ய போகிறேன்னா மட்டன் பிரியாணி தாங்க. அதுவும் பாஸ்மதி அரிசியில் அரிசி உடையாமல் மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனை பெருசு பெருசாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அதை மூணு விசில் போல் எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே மட்டன் பிரியாணி செய்ய சொல்ல மட்டனை வேக வச்சுக்கோங்க. ஸோ மூணு விசில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நான் இரநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூனு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் மட்டும் இதை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது விசில் வெந்து வர சமயத்தில் நம்ம மட்டன் பிரியாணிக்கு தேவையான பொருளையும் நம்ம அரிஞ்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேங்க, ரெண்டு டம்ளர் அரிசிக்கு. அதாவது அரை கிலோ அரிசிக்கு நான் அஞ்சு வெங்காயம் ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. எப்பயுமே தக்காளி கம்மி பண்ணிவிட்டு வெங்காயம் மட்டும் அதிகமாக போடுங்க பிரியாணிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி அதிகமாக போட சொல்ல ஸ்வீட் தன்மை வந்துடும். பாருங்கள், ரெண்டுத்தையும் நான் அரிஞ்சு கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம கொத்தமல்லி புதினாவையும் கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ மட்டனும் வந் வெந்து நல்லா வந்துடுச்சு. இதை தண்ணிலாம் இருக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ மட்டனுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, லவங்கம், கிராம்பு, வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போது பிரியாணி டபரா வச்சுட்டு அதில் இரநூறு எம்எல் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொருளையும் ஆட் பண்ணிடலாம். மசாலா பொருள் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்குங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம கல் உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மட்டனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது தண்ணி இருக்காமே நீங்கள் வச்சுக்கோங்க, ஏன்னா பிரியாணியில் இதை நம்ம சேர்க்கணும். இப்போ வெ வெங்காயமும் பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயம் ஒரு மூணு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு நாலு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெறும் மிளகாத்தூள் மட்டும்தாங்க ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூனு கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு நடுவில் நம்ம வேக வச்சுருக்க மட்டனை தண்ணி இருத்துட்டு இதில் நல்லா போட்டுட்டு வதக்கிடுங்க. தண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம அரிசி கூட இதை ஊற்றிடலாம். நான் இப்போது ரெண்டு டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பிரியாணி அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கணும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுத்துருக்கீங்களோ அதே பாத்திரத்துலேயே ஒன்றரை டம்ளர் ஒன்றரை அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மட்டன் நல்லா வதங்கினதும் அதான் கூட நம்ம தயிர் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடி பிடிக்காத அளவுக்கு வதக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சும் வந்துடுச்சு. இந்த சமயம் நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியும் சேர்த்துடலாம். இதில் மட்டனை வேக வச்ச தண்ணியும் இருக்குங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அரிசி தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போது நம்ம தண்ணி இருத்துட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசி அப்போ தான் நீட் நீட்டாக உடையாமல் நல்லா வரும். இப்போது லைட்டாக நல்லா பொறுமையாக கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டாலும் விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் ஒரு லெமன் மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போது நல்லா கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மேலே எதுனா வெயிட்டு வச்சிடலாம். உங்கள்கிட்ட தோசைக்கல் இருந்தாலும் வைங்க, இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே வச்சிடுங்க. இதுக்கு நடுவில் நான் மீன் பொரிச்சு எடுத்துடுறேன். இந்த மீனுக்கு மசாலா எப்படி போடுறதுன்னு சொல்லிவிட்டு நான் முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன், வேணால் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தம் கட்டி நல்லா லைட்டாக வெந்து வந்துடுச்சு. இந்த சமயம் நீங்கள் மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் தம் கட்டி விட்டுருங்க. மறுபடியும் லைட்டாக பொறுமையாக அடிப்பக்கத்துலேருந்து கிளறணும். இப்போ பாருங்கள், இந்த சமயம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், பிரியாணி ரெடி. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக நல்லா உடையாமல் அரிசி நல்லா வெந்திருக்கு. நீங்கள் சுட சுட எடுத்து சாப்பிடாம கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் ஆற விட்டுடுங்க இதை.